ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா வந்து வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே ஜானகி வந்து கேட்குறாங்க தனாவும் ரெண்டு பேரும், அம்மா எங்கே போயிட்டீங்க? சீனு கூட தான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு நீ உன்னை காணுமேனு வந்து நான் காணும் காணும்னு தேடிட்டேன், அதோடு எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாயா வந்து உண்மையை வந்து சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த சமயம் பார்த்து கரெக்டாக பத்மாவும் பார்வதியும் டக்குன்னு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அதுவா வேறு ஒன்றும் கிடையாது, நானும் சீனுவும் வந்து கோவிலுக்கு போயிருந்தோம். இன்றைக்கி வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்களா வரலட்சுமி நோன்பு, அதனால தான் வந்து நாங்கள் முதல்ல போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா கோயிலுக்கு மட்டும்தான் போயிட்டு வந்தீங்களா, நல்லது தான்மா, இருந்தாலும் இந்த நேரத்தில் போயிருக்க வேணாம்ல, காலையிலேயே கூப்பிட்டேன், அவன் தான் கொஞ்சம் வேலை இருக்குது கடையில், அதெல்லாம் முடிச்சுட்டு வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னா, அது மட்டும் தானா, சரி ஜாலியாக கலக்கு கலக்கு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் தானே கிண்டல் பண்ணாத, வேற எங்கேயும் போயிட்டு வந்தியா அப்படிங்கிறப்ப, ஆமாம் வர்ற வழியில் சீனு எனக்காக ஆசையாக வந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தான், இந்த பாருங்க தலையில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பத்மாவும் சரி பார்வதியும் சரி பார்த்துட்டு வந்து என்ன நடக்குது இங்கே, இவன் வெக்கப்படுறத பார்த்தா உண்மையிலே வந்து சீனு தான் வாங்கி கொடுத்துருப்பான் போல் அப்படின்னு வந்து இந்த பக்கம் பத்மாவும் சரி பார்வதியும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி பூ மட்டும்தானா அப்படின்னு தனா கேட்டோன்னே, சேச்சா வர்ற வழியில் ஸ்வீட் கடையில் எனக்கு அல்வாவும் வாங்கி கொடுத்தான் அப்படிங்கிறப்ப, ஓ அப்படியா, சரி சரி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து தனா வந்து கிண்டல் பண்ணோன்னே, சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காத, வா போகலாம் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்கிறப்ப அந்த பக்கம் கிளம்பி வந்து போயிடுறாங்க. பத்மாவும் பார்வதியும் கரெக்டாக மாயா வந்து கரெக்டாக நக்கலாக பார்த்து செம மாதம் சிரிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே நவுந்தோடனே, நீ இரு முதல்ல நம்ம சீனுக்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அவன்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது, இவன் சொன்ன அதே பதிலை தான் சொல்ல போகிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் சீனுவை கூப்பிட்டு சத்தம் போடுறாங்க. டேய் என்னடா அவளுக்கு மல்லிகைப்பூ அல்வாலாம் வாங்கி கொடுத்தியா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆசைப்பட்டு கேட்குறத நான் வாங்கி கொடுக்கறதுக்கு தானே இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் எதுவும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து விரும்புகிறாங்கங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு அங்கேருந்து கோச்சிட்டு போயிடுறாங்க. என்ன இப்போ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன், அதுக்கு எதுக்கு அம்மா கோச்சிட்டு போகிறாங்க, சரி நம்ம வந்த ஃபங்க்ஷனை வந்து வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அடுத்தது வந்து வேலையை வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து பார்த்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் ரகுராமும் சரி இந்த பக்கம் சிவராமன் இருக்கிற எல்லாரும் வந்துடுறாங்க. ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் சீனு வந்து மாயா ரெண்டு பேரையும் வந்து பக்கத்து பக்கத்தில் ஜானகி வந்து நிற்க சொன்னோன்னே, சரி ஃபஸ்ட்டு நீங்கள் தான் வந்து அக்கா, முதல்ல அக்காவுக்கு ஆரம்பிச்சிருங்க, அதுக்கு அடுத்தது வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் தனாக்கு இதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, அவள் தான் வந்து அவங்க அப்பா பொண்ணு இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாருங்கள் ஜானகி வந்து உடனே அதெல்லாம் கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போதைக்கு வந்து பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னுலாம் பேசக்கூடாது, ரெண்டு பேருக்குமே வந்து என்னோடய மாப்பிள்ளைங்க என்னோடய பொண்ணுங்க தான், அதனால் ஜானகி வந்து அதிரடியாக ரெண்டு பேருக்குமே வந்து இந்த ஃபங்க்ஷன் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி விடாமல் சொன்னதுனால சரின்னு எல்லாரும் சம்மதிக்கிறாங்க. சீனு முதல்ல வந்து மாயாவுக்கு வந்து தாலியில் வந்து குங்குமம் வச்சுட்டு ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக ஜானகி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னா வந்து பத்மா செம்ம கடுப்பில், என்னடா இது நம்ம நினச்சது எதுவுமே நடக்காது, எல்லாமே கைவிட்டு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து பல்பு கொடுக்குறாங்க நம்ம மாயா. அதோட அதிரடியாக முடிச்சிருக்காங்க.